ஹரே கிருஷ்ணா. மல நிர்மோசனம் பும்சாம் ஜலஸ்நானம் தினே தினே சக்ருத் கீதாமிருத ஸ்நானம் சம்சார மலநாசனம். கீதா மகாத்மியத்தினுடைய ஒரு ஸ்லோகம் இது, அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். மனிதர்கள் எப்படி வந்து தங்களை தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக தினமும் வந்து ஜலத்தில் நீரில் வந்து குளிக்கிறாங்களோ, குளித்து தங்களை வந்து தூய்மைப்படுத்திக்கிறாங்களோ, அந்த மாதிரி ஒருத்தர்னால் வந்து என்ன பண்ண முடியும், தன்னுடைய பாவத்தில் இருந்து விடுபட முடியும். எப்படி அதுக்கு வந்து ஜலத்தில் குளிக்கிறதுமா அப்படின்னு கேட்டால், இல்லை, நம்ம ஜலத்தில் குளிக்க தேவையில்லை. அதுக்கு என்ன பண்ணணும், சக்ருத் கீதாமிர்த ஸ்நானம். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த கீதாமிர்தம் அப்படிங்கிற அந்த அமிர்தத்தில் வந்து ஒருத்தர் என்ன பண்ணணும், ஸ்நானம் பண்ணணும். அப்படின்னா அதை வந்து கேட்கணும். ஒரே ஒரு முறை ஒருத்தர் அதை வந்து கேட்டிருந்தா கூட அவர்னால் என்ன ஆக முடியும், சம்சார மலநாசனம். அவர்னால் இது வரைக்கும் செய்திருந்த எல்லா பாவங்கள்ல இருந்துமே வந்து என்ன ஆக முடியும், அவர்னால் வந்து விடுபட முடியும் அப்படின்னு இந்த கீதா மகாத்மிய ஸ்லோகம் வந்து சொல்லுது. ஸோ பகவத்கீதை அப்படிங்கிறது நம்மளை இந்த மாதிரி நம்மளுடைய அனைத்து விதமான பாவங்கள்ல இருந்து விடுவிச்சு அது நம்மளை பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கிரந்தமாக வந்து இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அந்த பகவத்கீதையுடைய ஒரு மகாத்மியம் அது பல புராணங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த கீதா மகாத்மியம் அப்படிங்கிறது ஒவ்வொரு அத்தியாயத்துக்குமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. பத்ம புராணத்தில் முதல் அத்தியாயத்துக்கான ஒரு மகாத்மியம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது சிவன் பார்வதி இருவருக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு உரையாடலாக வந்து சொல்லப்படுது. பார்வதி சிவனை வந்து வணங்கி அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் உங்ககிட்ட இருந்து பகவான் கிருஷ்ணருடைய எண்ணற்ற லீலைகளை, அவருடைய சக்திகளை எல்லாமே நான் வந்து கேட்டிருக்கிறேன், தெரிஞ்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு இப்போ வந்து ஒரு விருப்பம் என்ன அப்படின்னு சொன்னால், கிருஷ்ணர் பேசின அந்த பகவத்கீதையை பற்றி நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எனக்கு வந்து ஒரு விருப்பம். அதனால் தயவு செஞ்சு எனக்கு அந்த பகவத்கீதையோடைய ஒரு மகத்துவம் என்ன அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட பார்வதி வந்து கேட்குறாங்க. அதனால் சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஓ பார்வதி, நீ கேட்டிருக்கிற கேள்வி வந்து இந்த மொத்த ஜீவாத்மாக்களுக்குமே வந்து இது ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு கேள்வி, கண்டிப்பாக இதுக்கு நான் வந்து பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு முன்னாடி பகவானை வணங்கி பிரார்த்தனை செய்து அவர் வந்து தொடங்குறார்.
எந்த பகவான் ஆதிசேஷன் மேலே வந்து பள்ளி கொண்டு அவருடைய சக்தியினால் இந்த பௌதிக உலகத்தை படைத்து காத்து அழித்து இதையெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கிறாரோ, எந்த பகவான் முரா அப்படிங்கிற ஒரு அசுரனை வந்து வதம் பண்ணாரோ, எந்த பகவான் லக்ஷ்மிக்கு வந்து பதியாக இருக்கிறாரோ, அந்த பகவானை நான் என்னுடைய ஹிருதய கமலத்தில் தாங்கி வணங்கி நான் என்ன பண்ணுறேன், இந்த மகாத்மியத்தை சொல்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த கீதா மாஹாத்மியம் அப்படிங்கிறது லக்ஷ்மிக்கு விஷ்ணுவே ஒரு முறை வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு உரையாடலில் இருந்து சிவன் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். ஸோ ஒரு முறை லக்ஷ்மி வந்து விஷ்ணுவுக்கு அவருடைய பாதங்களில் பக்கத்தில் உட்காந்து சேவை செய்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் அப்போ லக்ஷ்மி வந்து விஷ்ணுக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் இப்படி வந்துட்டு ஒரு நித்திரையில் இருக்கிறீங்களே, இந்த நித்திரையினுடைய ஒரு அவசியம் என்ன அப்படின்னு வந்து லக்ஷ்மி வந்து கேட்குறாங்க. அதுக்கு விஷ்ணு வந்து சொல்கிறாரு, நான் சாதாரண கட்டுண்ட ஜீவாத்மாக்கள் மாதிரி நான் வந்து நித்திரையில் இருக்கிறதில்ல, நான் இப்போது தியானத்தில் இருக்கிறேன். இந்த தியானம் எதை குறித்தது அப்படின்னு சொன்னால், எனக்குள்ளே இருக்கக்கூடிய அளவிட முடியாத அளவற்ற அந்த சக்திகள் எல்லாம் எப்படி வந்து இந்த பௌதிக சிருஷ்டியை வந்து நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். அந்த சக்திகள் எப்படி வந்து இந்த கட்டுண்ட ஜீவாத்மாக்களை வந்து பிரமிக்க வைக்குது, மயக்குது அப்படிங்கிறத பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி விஷ்ணு வந்து லக்ஷ்மிக்கு சொல்கிறார். அப்போ லக்ஷ்மி கேட்குறாங்க, இந்த கட்டுண்ட ஜீவாத்மாக்கள் அவங்க எப்படி இந்த பௌதிக உலகத்திலேருந்து வெளியில் வர முடியும்? அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இந்த அன்லிமிட்டடான இந்த சக்திகளை, அளவற்ற அந்த சக்திகளை நீங்களே வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது எப்படி வந்து சாதாரணமான ஒரு ரிஷிமுனிகள் இல்லை ரிஷிமுனிகளோ தேவர்களோ அவங்களாலேயே புரிஞ்சிக்க முடியாதப்போ எப்படி சாதாரணமான ஒரு ஜீவாத்மாக்கள் அவங்க எப்படி வந்து புரிஞ்சிக்க முடியும், அவங்க எப்படி வந்து இந்த பௌதிக பந்தத்திலேருந்து வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி வந்து கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து விஷ்ணு சொல்கிறாரு, என்னை பற்றின இந்த ஒரு ஞானமானது பகவத்கீதை அப்படிங்கிறதுல நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், நான் கொடுத்துருக்குறேன். இந்த பகவத்கீதையை யார் ஒருத்தவங்க ஸ்ரத்தையோடு வந்து படிக்கிறாங்களோ கேட்குறாங்களோ அவங்களால என்ன பண்ண முடியும், என்னை பற்றின இந்த ஞானத்தை அவங்களால வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லி விஷ்ணு வந்து சொல்கிறார். அதுக்கு லக்ஷ்மி கேட்குறாங்க, உங்களுடைய சக்தியானது அளவிட முடியாததுன்னு சொல்கிறீங்க, அளவற்றதுன்னு சொல்கிறீங்க, உங்களாலேயே புரிஞ்சுக்கிறதுக்கு கூட வந்து கஷ்டம்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கிறப்போ எப்படி இந்த பகவத்கீதை அப்படிங்கிற ஒரு நூல், ஒரு கிரந்தம், இது வந்து எப்படி அதை விளக்கி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி வந்து கேட்குறாங்க. அதுக்கு விஷ்ணு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், ஓ தேவி, அதாவது மகாலட்சுமியை, இந்த மாதிரி வந்து பகவத்கீதை அப்படிங்கிறத நீ வந்து வெறும் ஒரு நூல், ஒரு கிரந்தமாக நீ வந்து பார்க்காத, அந்த பகவத்கீதை அப்படிங்கிறது என்னுடைய சொரூபமாக நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லி விஷ்ணு என்ன பண்ணுறாரு, அந்த பகவத்கீதை அப்படிங்கிறதே தன்னுடைய சொரூபம் அப்படிங்கிறத வந்து விளக்குறார். எப்படி அந்த பகவத்கீதையினுடைய 18 அத்தியாயங்களும் அது எப்படி பகவானுடைய ஒவ்வொரு அங்கங்களாக அது வந்து இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு காட்சியை லக்ஷ்மிக்கு வந்து காமிக்கிறார். அதனால் இந்த பகவத்கீதையை யார் ஒருத்தர் வந்து படித்து தெரிந்து கொள்கிறார்களோ அவங்க என்னையவே வந்து தெரிந்து கொள்கிறதா தான் அர்த்தம். பகவத்கீதைக்கும் எனக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. எங்கே பகவத்கீதை இருந்தாலும் அங்கே நானே இருக்கிறேன் அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி விஷ்ணு அங்கே லக்ஷ்மிக்கு வந்து சொல்கிறார். அதனால் யாரெல்லாம் வந்து இந்த பகவத்கீதையை படிக்கிறாங்களோ கேட்குறாங்களோ அவங்கெல்லாம் என்னோட வந்து ஒரு நேரடியான ஒரு தொடர்பில் வர்றாங்க. அதனால் அவங்க வந்து தூய்மை அடைந்து மிக உன்னத கதியான என்னை வந்து அடைகிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் லக்ஷ்மிக்கு வந்து சொல்கிறார். இது விஷ்ணுவே வந்து அதுக்கு ஒரு உதாரணத்தை வந்து சொல்கிறார். சுசர்மா அப்படின்ற ஒரு பிராமணனுக்கு இது போன்ற ஒரு கதி கிடைத்தது அப்படின்னு சொல்லி விஷ்ணு சொல்கிறார். அப்போ லக்ஷ்மி கேட்குறாங்க, யார் அந்த சுசர்மா, அவருக்கு எப்படி வந்து இந்த ஒரு கதி கிடைத்தது அப்படின்னு எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி கேட்ட உடனே அதுக்கு விஷ்ணு அந்த சுசர்மா அப்படிங்கிறவர் எப்படி வந்து வைகுண்டத்தை அடைஞ்சார் அப்படிங்கிற அந்த கதையை விஷ்ணு லக்ஷ்மிக்கு விளக்குறார். இந்த சுசர்மா அப்படிங்கிறவன் யார் அப்படின்னு சொன்னால் ஒரு பிராமணன். அவர் பிராமண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அந்த பிராமணர்களுக்கான எந்த ஒரு வேலையுமே வந்து பண்ணாமல் ஜஸ்ட் பணம் பணம் பணம்னு பணத்துக்காகவே தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபராக வந்து இருந்தான். ஸோ அவன் வந்து காட்டில் கிடைக்கக்கூடிய அரிய வகை செடிகள், மூலிகைகள் இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்து மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணி அதில் வரக்கூடிய பணத்தில் நல்ல பௌதிக இன்பத்தை வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருந்தான். பிராமணர்களுக்கான எந்த ஒரு நியமத்தையும் கடைபிடிக்காமல் அவன் அதீதமான புலனின்பத்தில் வந்து ஈடுபட்டிருந்தான். எந்த ஒரு தர்ம காரியமோ இல்லைன்னா அவனுடைய வர்ணத்துக்குரிய ஒரு கடமைகளையோ எதையுமே அவன் வந்து பண்ணலை. இப்படி காலங்கள் போய்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு நாள் ஒரு ரிஷிக்காக அவர் வந்து காட்டுக்குள்ளே வந்து சில பொருட்கள் சேகரிக்கிறதுக்காக போயிருந்தான். போயிருந்த சமயத்தில் என்னாச்சு, பாம்பு கடித்து அவன் வந்து உடலை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ அவன் உடலை விட்ட உடனே அவனுடைய ஆத்மாவை யமதூதர்கள் நரகத்துக்கு வந்து கொண்டு போகிறாங்க. கொண்டு போய், ஏன்னா அவன் தான் எந்த ஒரு நல்ல காரியமும் பண்ணலை, அவனுக்கு இருக்கிறதெல்லாமே பாவம்தான். அதனால் அவனுடைய பாவத்துக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக நரகத்துக்கு கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, அவனை எல்லா விதமான நரகத்துலேயும் போட்டு தண்டிக்கிறாங்க. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு வந்து பாவம் பண்ணியிருக்கிறான். <clears throat> கும்பி பாகம், கிருமி போஜனம், இப்படி வந்து எல்லா நரகத்துலேயும் போட்டு அவனை வந்து வதச்சி எடுக்கிறாங்க. அது போதாதுன்னு சொல்லி அதுக்கப்புறமாவும் அவனை வந்து என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு வந்து ஒரு எருமை மாட்டோடைய ஒரு ரூபத்தை வந்து கொடுத்துட்றாங்க, அந்த தேகத்தை வந்து கொடுத்துட்றாங்க. அடுத்த பிறவியில் அவன் வந்து என்ன ஆகுறான், ஒரு எருமை மாடாக வந்து பிறந்துடுறான். எருமை மாடாக வந்து பிறந்தாலும் என்னாச்சு, அந்த எருமை மாடு ஒரு நல்ல ஒரு சுமை இழுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வண்டி, அதில் வந்து அந்த எருமை மாடு வந்து பயன்படுத்தப்பட்டது. அந்த மாதிரியான ஒரு நபர்கிட்ட அந்த எருமை மாடு மாட்டிக்கிச்சு. அதனால் அந்த நபர் என்ன பண்ணான், அந்த எருமை மாடை படாத பாடுபடுத்தினான். அந்த சுசர்மாவுக்கு எருமை பிறவியாக கிடச்சா கூட ஒரு நிம்மதியாக வந்து இருக்க முடியல. அதுலேயும் வந்து என்னாச்சு, அவன் வந்து கடுமையான ஒரு வேதனையை வந்து அனுபவிக்க வேண்டியதாக இருந்தது, கடுமையான பாரத்தை வந்து இழுக்க வேண்டியதாக இருந்தது. அந்த நபர் என்ன பண்ணுவான், போட்டு அடி அடின்னு அடிப்பான். அதை வந்து <clears throat> நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம். அந்த மாட்டை வந்து அடித்து ஓட்டுறதுக்கு வந்து ஒரு சாட்டை வச்சுருப்பாங்க, அதோட நுனியில் வந்து ஒரு ஆணி வேற இருக்கும். என்ன பண்ணுவாங்க, அந்த ஆணியை வச்சு வேற வந்து குத்துவாங்க. அப்போது அந்த எருமை மாடு வலி தாங்க முடியாமல், அந்த பாரத்தை இழுக்க முடியாமல் அப்படியே வாயில் நுரத்தல்ல அது வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது. அப்போ ஒரு நாள் வந்து அந்த மாடு இவ்வளவு தூரம் வந்து இந்த பளு அதிகமாக இருக்கிறதுனால இழுக்க முடியாமல் என்னாச்சு, அவன் சரியாக சாப்பாடும் போடுறதில்ல, தண்ணியும் கொடுக்கறதில்ல, அதை வந்து வேலை மட்டும் வாங்கிக்கிட்டு இருந்தான். அதனால் அந்த மாடு என்னாச்சு, அந்த லோடை இழுக்க முடியாமல் அது ஒரு மார்க்கெட்டில் நடு ரோட்டில் என்னாச்சு, அது வந்து உடலை விட்டுருச்சு. இறந்த உடனே இப்போது அந்த மாட்டோடைய தேகத்தில் இருந்த அந்த ஆத்மா அங்கே அந்த எருவு மாடு நடு ரோட்டில் வந்து உடலை விட்டுருச்சு. அந்த சமயத்தில் அந்த மார்க்கெட்டில் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மாட்டோடைய பரிதாப நிலையை பார்த்து எல்லா மக்களும் அவங்கவுங்க தங்களுடைய புண்ணியத்தில் ஒரு பங்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மாட்டுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணுறாங்க. நம்ம எல்லாம் வந்து நம்ம சம்பாதிச்ச பணத்திலேயே வந்து என்ன பண்ண மாட்டோம், யாருக்கும் வந்து பங்கு கொடுக்க மாட்டோம். ஆனால் அங்கே இருந்த மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, தாங்கள் சம்பாதித்த புண்ணியத்தில் வந்து ஒரு பங்கு வந்து அந்த மாட்டுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பெண், அவங்க யார் அப்படின்னு சொன்னால் ஒரு ப்ராஸ்டியூட், வேசி. அவங்க கூட வந்து என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்த்து நானும் வந்து ஏதாவது ஒரு தானம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வேசி யோசிக்கிறாங்க. என்கிட்ட ஏதாவது வந்து புண்ணியம் இருக்க முடியுமா அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. வாஸ்தவத்தில் இருக்கிறதுக்கு நியாயம் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க செய்யக்கூடிய தொழில் அந்த மாதிரி அதர்மமானதாக இருக்கிறதுனால புண்ணியம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் அவங்க வந்து யோசிக்கிறாங்க, எப்படியோ எங்கேயோ ஏதோ நான் ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அந்த புண்ணியத்தோடைய பங்கு இந்த மாட்டுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, தன்னுடைய மனசுனால் வந்து சங்கல்பம் பண்ணிக்கிறாங்க. இப்போது இந்த எரும மாட்டோடைய தேகத்தில் இருந்த அந்த ஆத்மா, முன்னாடி சுசர்மாவாக இருந்த அந்த நபரை வந்து என்ன பண்ணுறாங்க, திரும்ப யமலோகத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ யமலோகத்துக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா அந்த ஆத்மா வந்து பயப்படுது, இப்போ நம்மளை எந்த மாதிரியான தர்ம, எந்த மாதிரியான ஒரு நரகத்திலலாம் போட்டு நம்மளை வந்து தண்டிக்க போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி. அப்போ யமதர்மன் சொன்னார், பயப்படாத, இப்போ உனக்கு நெக்ஸ்ட்டு பிறவி வந்து ஒரு நல்ல பிராமண குடும்பத்தில் வந்து கிடைக்க போகுது, தயவு செஞ்சு நீ என்ன பண்ணு, அதையாவது ஒழுங்காக பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லி யமன் வந்து என்ன பண்ணுறாரு, அவனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறார். இந்த சுசர்மாவுக்கு வந்து புரியல, நான் எரும மாடாக தானே இருந்தேன், நான் எதுவுமே வந்து புண்ணியமே பண்ணலையே, நான் பண்ண பாவத்துக்கு நல்லா நாங்கள் வந்து தண்டனை தான் அனுபவித்தேன். அப்படி இருக்கிறப்போ இந்த தேகத்திலேருந்து எனக்கு இப்போ பழையபடியும் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு படித்த பண்டிதர்களுடைய ஒரு குடும்பத்தில் எனக்கு பிறப்பு கொடுக்குறேங்கிறீங்களே, காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அங்கே இந்த சுசர்மா வந்து கேள்வி கேட்கான். அப்போ யமதர்மன் சொன்னார், அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நீ எருமையாக இருந்து உடலை விட்ட அந்த சமயத்தில் பலர் வந்து என்ன பண்ணாங்க, அவங்களுடைய புண்ணியத்தில் ஒரு பாகத்தை வந்து உங்களுக்கு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே முக்கியமாக ஒரு வேசி பெண் இருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, தன்னுடைய புண்ணியத்தில் ஒரு பங்கு உனக்கு கொடுத்தாங்க. அதோடைய ஒரு பலனாக தான் இப்போ வந்து உனக்கு இந்த பிராமண தேகம் வந்து உனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து யமன் வந்து சொன்னார். அதோடு அவர் வந்து நிப்பாட்டிட்டார். இப்போ இந்த சுசர்மாவுக்கு வந்து சந்தேகம், எப்படி வந்து ஒரு வேசிக்கிட்ட என்னைய வந்து ஒரு எருமைன்ற ஒரு கீழான ஒரு தேகத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு பிறப்பை எனக்கு கொடுக்குற அளவுக்கு ஒரு புண்ணியம் அவங்க எப்படி செஞ்சுருக்க முடியும், என்ன அப்படி புண்ணியம் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு இவனுக்கு வந்து ஒரு சந்தேகம். இருந்தாலும் அடுத்த பிறவிக்கு அவன் வந்துட்டான். வந்ததுக்கப்புறமாவும் யமதர்மனுடைய ஒரு கருணையினால் அவனுக்கு அந்த பிறப்பு வந்து ஞாபகம் இருந்தது. இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தான், யாருடைய ஒரு அந்த கருணையினால் திரும்ப இந்த ஒரு பிறப்பு கிடச்சிச்சு அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ அந்த பிராமணன் ஒரு வயசில் என்ன பண்ணுறான், அந்த பெண் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி அங்கே போகிறான். போய் அந்த பெண்ணை சந்தித்து வணங்கி, அம்மா இந்த மாதிரி உங்களுடைய ஒரு கருணையினால் நீங்கள் உங்களுடைய புண்ணியத்தில் ஒரு பங்கை எனக்கு நீங்கள் கொடுத்ததுனால இன்றைக்கி எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பிறப்பு கிடச்சிருக்கு. அதனால் எப்போவும் நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆனால் எந்த புண்ணியம் நீங்கள் செஞ்சதுனால எனக்கு இந்த மாதிரி ஒரு பிறப்பு கிடச்சதுன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி என்ன புண்ணியம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அந்த சுசர்மா அந்த வேசிக்கிட்ட வந்து கேட்குறான். அப்போது அந்த வேசி வந்து யோசித்து பார்க்குறாங்க, எனக்கு தெரிஞ்சு நான் எந்த ஒரு புண்ணியமும் பண்ணதா எனக்கே ஞாபகம் இல்லை, அப்படி நான் புண்ணியம் பண்ணனான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், என்கிட்ட வந்து ஒரு கிளி இருக்குது. அந்த கிளி வந்து எப்போதும் வந்து என்ன பண்ணும், அது ஒரு மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். நான் அந்த கிளி சொல்ல அந்த மந்திரத்தை வந்து கேட்டிருக்கிறேன். மேபி அந்த ஒரு புண்ணியம் எனக்கு கிடச்சிருக்குமோன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த வேசி வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே இந்த நபருக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாச்சு. ஓ, கிளி சொன்னதை கேட்டே உங்களுக்கு இப்படி ஒரு பலன் கிடச்சிருக்குமா, அப்படி அந்த கிளி என்ன தான் சொல்லுச்சு, அந்த கிளியை எனக்கு வந்து காமிக்க முடியுமான்னு கேட்ட உடனே வாங்க அப்படின்னு சொல்லி அந்த கிளியை வந்து அந்த அம்மா காமிக்கிறாங்க. அப்போ அந்த கிளிக்கிட்டேயே வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நீ என்ன மந்திரத்தை வந்து சொன்ன அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கும்போது அப்போ அந்த கிளி வந்து சொல்லுது, நான் மந்திரம் எதுவுமே வந்து நான் சொல்லலை, நான் சொன்னதெல்லாம் என்ன அப்படின்னா பகவத்கீதையோடைய முதல் அத்தியாயம் அப்படின்னு சொல்லி அந்த கிளி வந்து சொன்னது. பகவத்கீதையோடைய முதல் அத்தியாயமா, அது எப்படி உனக்கு தெரியும், நீ எங்கேருந்து கற்றுக்கிட்ட? ஏன்னா இவங்களுக்கு பகவத்கீதைனா என்னன்னு தெரியாது, இவங்க கற்றுக் கொடுக்கவும் இல்லை, அப்போ உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த கிளி தன்னுடைய வாழ்க்கையோடைய ஃப்ளாஷ்பேக் வந்து சொல்லுது. அப்போ பின்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, இந்த கிளி சின்ன ஒரு குஞ்சு பறவையாக இருக்கிறப்போ அதோடைய அப்பா அம்மா வந்து இருவருமே வந்து பிரிஞ்சிடுறாங்க, இல்லை இறந்துடுறாங்க. இந்த சின்ன குஞ்சு பறவை தனிமையில் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் அது வந்து இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சமயத்தில் அந்த பறவை உணவு எதுவுமே இல்லாமல் கிடைக்காம அது ரோட்டில் அது வந்து கிடக்குது. அந்த சமயத்தில் அந்த வழியில் வந்த சில ரிஷிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த குஞ்சு பறவையை பார்த்து இப்படி வந்து உணவு இல்லாமல் இது வந்து இறந்துரும் போலையே அப்படின்னு நினச்சி அதை தங்களுடைய ஆசிரமத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாங்க, அந்த கிளியை அவங்க வந்து வளர்க்குறாங்க. அப்போது அங்கே அந்த ரிஷிகளுடைய குழந்தைங்க இல்லை அங்கே குருகுலத்துக்கு வரக்கூடிய குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க அங்கே வந்து பகவத்கீதையை வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பகவத்கீதையை அவங்க முதல் அத்தியாயத்தில், பகவத்கீதையோடைய முதல் அத்தியாயத்தை என்ன பண்ணுறாங்க, அவங்க பாராயணம் பண்ணி கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கிளி அங்கே பக்கத்தில் ஒரு கூட்டில் வந்து இருக்குது. அந்த கிளி என்ன பண்ணுது, அந்த குழந்தைங்க சொல்லக்கூடிய அந்த பகவத்கீதை ஸ்லோகங்களெல்லாம் கேட்டு கேட்டுட்டு திரும்ப இந்த கிளியும் வந்து ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விதத்தில் இந்த கிளி என்னாச்சு, அந்த பகவத்கீதை ஸ்லோகத்தை கேட்டு அதுக்கு வந்து மெமரியில் வந்துருச்சு. ஸோ பகவத்கீதையோடைய அந்த முதல் அத்தியாயத்தை வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிச்சு, இந்த கிளி இதுவுமே வந்துட்டு பைஹாட்டாக வந்து சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி இந்த கிளி ட்ரைனிங் ஆயிடுச்சு. அப்போது ஒரு சமயம் என்னாச்சுன்னா, ஒரு திருடன் என்ன பண்ணிடுறான், இந்த கிளியை திருடிடுறான். அந்த ரிஷிகள்கிட்டேருந்து திருடி என்ன பண்ணிடுறான், அந்த கிளியை இந்த பெண் வேசிக்கிட்ட வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கான். இப்போ இந்த பெண் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த கிளியை வாங்கியிருக்கிறாங்க. வாங்கின நாளில் இருந்து இந்த கிளி அந்த பகவத்கீதையோடைய ஸ்லோகங்களை, முதல் அத்தியாயத்தோடைய ஸ்லோகங்களை அது அப்பப்போ அது வந்து என்ன பண்ணும், பாராயணம் பண்ணும். அந்த பாராயணம் பண்ணதை இந்த பெண் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் என்னாச்சு, அந்த பகவத்கீதையோடைய முதல் அத்தியாயத்தை பாராயணம் பண்ணதுனால அந்த கிளியும் வந்து பியூரிஃபை ஆயிடுச்சு, தூய்மை அடைஞ்சிருச்சு. அதை கேட்டதுனால இந்த பெண்ணும் வந்து தூய்மை அடைஞ்சிட்டாங்க. ஸோ அதனால் இந்த பகவத்கீதையோடைய ஸ்லோகங்களை கேட்டதுனால இவங்களுக்கு கிடைத்த ஒரு பலன், அந்த பலன் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த எருமையாக இருந்த அந்த ஒரு தேகத்தில் இருந்தவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதில் ஒரு பங்கு அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு பலனால் இந்த நபருக்கு என்னாச்சு, பிராமணருடைய குடும்பத்தில் பிறக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிது. அதாவது பகவானுக்கு பக்தி செய்யக்கூடிய ஒரு குடும்பத்தில் வந்து வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். எந்த மாதிரியான குடும்பம் அப்படிங்கிறத விட பகவானுக்கு பக்தி செய்யக்கூடிய குடும்பமாக அது இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் அவருக்கு பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சது. இப்போது இவங்க 3 பேருக்குமே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது. ஏன்னா இவங்களுக்குமே வந்து நான் பகவத்கீதை தான் சொல்கிறேன், இந்த பகவத்கீதையை தான் நான் கேட்டேன், இதனால் எனக்கு இவ்வளவு பலன் இருக்குது அப்படிங்கிறது இவங்க 2 பேருக்குமே வந்து தெரியல. இது இந்த நபருக்கு தான் இப்போ வந்து இந்த நபரும் வந்து கேட்டதுக்கப்புறமா தான் இதையெல்லாம் வந்து கோர்வையாக சேர்த்து பார்க்கும்போது தான் புரியுது, என்கிட்ட பகவத்கீதை கேட்டதுனால ஒரு புண்ணியம் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ பகவத்கீதையை சொன்னதுனால அந்த கிளிக்கும் வந்து ஒரு புண்ணியம் இருந்திருக்கு அப்படிங்கிறது இப்போ தான் அவங்களால வந்து கோர்வையாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. அதனால் இதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணாங்க, இந்த 3 பேருமே இந்த பகவத்கீதையை வந்து தொடர்ந்து படிக்கிறதுக்கு, பாராயணம் பண்ணுறதுக்கு அவங்க வந்து பிரயத்தனம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அந்த 3 பேருமே வந்து என்னானாங்க, அவங்களுடைய பாவங்கள்ல இருந்தெல்லாமே விடுபட்டு அவங்க பகவான் விஷ்ணுவை வைகுண்டத்தை வந்து அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கதையை விஷ்ணு லக்ஷ்மிக்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த பகவத்கீதையுடைய ஒரு ஸ்லோகத்தை வந்து ஒரு அத்தியாயத்தை வந்து ஒருத்தனால் படிக்க முடியாட்டினா கூட ஒரு ஸ்லோகத்தை கேட்டால் கூட அவருக்கு மிகப்பெரிய புண்ணியம் இருக்குது அப்படின்னு சொல்லி விஷ்ணுவே வந்து சொல்கிறார். அதனால் இந்த பகவத்கீதை அப்படிங்கிற இந்த கிரந்தத்தை, அதுலேயும் பிரபுபாதர் பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்னு வந்து ஒரு அதுக்கான விளக்கத்தோடு வந்து கொடுத்துருக்குறாங்க.
இந்த பகவத்கீதையை நம்ம வந்து பாராயணம் பண்ணுறதுன்றதோட மட்டும் இல்லாமல் பிரபுபாதர் கொடுத்துருக்கக்கூடிய அந்த விளக்கங்களோட நாம் படிக்கும்போது அந்த பகவத்கீதையினுடைய உண்மையான அந்த கருத்துக்கள், அந்த தத்துவங்கள் அதெல்லாம் வந்து புரிஞ்சு நம்மளால் என்ன பண்ண முடியும், பகவான் கிருஷ்ணருக்கு உண்மையான ஒரு பக்தியை வந்து பண்ண முடியும். அதன் மூலமாக இந்த பிறப்புலேயே நம்மளால் வந்து என்ன செய்ய முடியும், பகவான் கிருஷ்ணரை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா.